பிலிப்பியர் நாலாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். நமக்கு தேவையான காரியம் சந்தோஷம். நமக்கு முக்கியமான வாழ்க்கையிலே ரொம்ப ரொம்ப முக்கியம் சந்தோஷம். வாழ்க்கையிலே நம்ம ஜீரணிக்க வேண்டுமென்றால், வாழ்க்கை வாழ வேண்டுமென்றால் நமக்கு தேவை சந்தோஷம். ஏசப்பா சொல்றாரு, எப்போதும் சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்லி மறுபடியும் சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் மறுபடியும் ஏசப்பா நமக்கு பைபிள் வசனத்தின் மூலமாய் கற்றுக் கொடுக்கிறார். இப்போ நம்ம எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும்னா ஒரு ஏழு காரியங்களை நாம் செய்யணும். அப்படி செய்தோமானால் நமக்கு சந்தோஷத்தை ஏசப்பா கிஃப்டாக நமக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. எத்தனை காரியம்? ஏழு காரியங்களை நம்ம செய்யணும். அப்படி செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? சந்தோஷம் கிடைக்கும். சந்தோஷம் உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காது. எவ்வளோ கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது, எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் கிடைக்காது. அல்லேலூயா. அதற்கு நமக்கு ஏசப்பா இலவசமாக நமக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்கிறார்.